அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, முன்னுரையிலே மூன்று வாசகங்களின் மைய சிந்தனையாக அன்பு என்பதை வெளிப்படுத்தினார்கள். மூன்று வாசகங்களிலும் அன்பு செலுத்துவது, அன்பு செய்வது, அன்பை மையமாக கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அந்த அன்பு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை சற்று ஆழமாக சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற ஒரு கட்டளை, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று ஒரு புதிய கட்டளையை கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நற்செய்தியிலே மற்ற இடங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று தன்னுடைய அறிவுரைகளை சொல்லுகின்ற பொழுது கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று சொல்லுவார். ஆனால் இந்த இடத்திலே நான் பார்க்கின்ற பொழுது இது ஒரு கட்டளையாக நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், புதிய கட்டளையாக கொடுக்கிறேன், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். இந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். அப்ப தான் எவ்வாறு தன்னுடைய சீடர்களை அன்பு செலுத்தினாரோ அதே போலவே நீங்களும் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பது அது கட்டளையாக இருக்கிறது. அந்த அன்பிலிருந்து தான் நீங்கள் என் சீடர்கள் என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு அன்பு, எப்படிப்பட்ட ஒரு அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது அது துன்பங்களை கடந்து வருகின்ற ஒரு அன்பாக இருக்கிறது. வெறுமனே அன்பு என்று பார்க்கின்ற பொழுது அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது. என்னை இவர்கள் அன்பு செய்கிறார்கள், அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது அன்பின் பரிமாற்றத்திலே மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்ற ஒரு அன்பு துன்பங்களை கடந்து வருகின்ற அன்பு. தன்னுடைய சீடர்களுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு. அந்த அன்பிற்காக தன்னையை தியாகம் செய்யக்கூடிய ஒரு அன்பு. இப்படிப்பட்ட ஒரு அன்பைத்தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையாக கொடுக்கின்றார். நீங்கள் அன்பு செலுத்துகின்ற பொழுது பல இன்னல்கள், நெருக்கடிகள், துன்பங்கள் வரும். அந்த துன்பங்களில் வழியாகத்தான் நீங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கட்டளையாக இருக்கின்றது. அந்த அன்பு கட்டளையை ஏற்ற சீடர்கள் தாங்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது பல இன்னல்கள், இடர்பாடுகளை அவர்கள் சந்திக்கின்றார்கள். முதல் வாசகத்திலே நாம் அதை பார்க்கின்றோம். பல்வேறு இடங்களுக்கு அவர்கள் சென்று நற்செய்திகள் அறிவிக்கின்ற பொழுது அதன் வழியாக ஏற்படுகின்ற அந்த இன்னல்களை பார்க்கின்ற பொழுது மக்களை அவர்கள் ஊக்கப்படுத்துகிறார்கள். எப்படி ஊக்கப்படுத்துகிறார்கள்? நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும். எனவே இன்று நீங்கள் துன்புறுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த துன்பங்களின் வழியாகத்தான் நாம் இறையாட்சிக்கு உட்பட வேண்டும்.
என்று அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார். ஏனெனில் பவுல் அவர்களை பல இன்னல்களை சந்திப்பதாக அவர் சொல்லுகின்றார். திருத்துதர் பணிகள் நூல்களிலும் சரி, அவர் எழுதுகின்ற கடிதங்களிலும் பார்க்கின்றோம். அவர் தன்னை வெளிப்படுத்துகின்ற பொழுது, நாங்கள் பலமுறை சிறைக்கு சென்றோம், அடிபட்டோம், மிதிபட்டோம், ஆடையின்றி தவித்தோம், சிறையில் இருந்தோம், பட்டினி கிடந்தோம், எங்களுடைய பிழைப்புக்காக எங்களுடைய கைகளால் நாங்களே உழைத்தோம் என்று பலவாறு தன்னுடைய வேதனைகளை, துன்பங்களை அவர் சொல்லுகின்றார். எனவே இந்த துன்பத்தின் வழியாகத்தான் நாம் இறையாட்சிக்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றோம். துன்பங்களின் வழியாகத்தான் பிறரை அன்பு செய்ய முடியும், அன்பு செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் இந்த அன்பு வெறும் வேதனையிலும் துன்பத்திலும் நிறைவு பெற்று விடுமா என்று சொன்னால் அது துன்பத்தோடு நிறைவு பெறாது. மாறாக இந்த துன்பங்களுக்கு பின்பு அதை கடந்து வருகின்ற பொழுது நாம் மாட்சி பெறுகின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதை இரண்டாவது வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த மண்ணகத்தில் துன்பங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இங்கு ஒரு போர் எழும்புகிறது. மண்ணகத்துக்கும் விண்ணகத்துக்கும் விண்ணகத்திலே போர் மூழுகிறது என்று திருவெளிப்பாட்டு நூலிலே பார்க்கின்றோமே. இந்த துன்பங்களை கடந்து வருகின்ற பொழுது இறுதியிலே ஒரு புதிய மண்ணகம், ஒரு புதிய விண்ணகம் அங்கே ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் அந்த வெற்றியாக இருக்கிறது. எனவே துன்பங்களை கடந்து வருகின்ற பொழுது அந்த இறையாட்சிக்கு உட்படுகின்றவர்களாக இருப்போம். இந்த துன்பங்கள் துன்பங்களோடு நிறைவு பெறுவது கிடையாது, மாறாக அது மாட்சியை நமக்கு அளிக்கிறது என்கின்ற ஒரு உற்சாகத்தையும் நம்மை ஊக்கப்படுத்துகின்ற விதத்திலே இந்த செய்தியானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. என அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்ற அன்பு கட்டளையை கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த அன்பு வெறும் மகிழ்ச்சியை அல்லது ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதாக மட்டுமல்ல, மாறாக துன்பங்களை கடந்து வருகின்ற ஒரு அன்பாக இருக்கிறது. எனவே வீடுகளிலே, குடும்பங்களிலே, நாம் பணி செய்கின்ற இடங்களிலே, எல்லா இடங்களிலும் அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது பல இன்னல்களை நாம் சந்திக்கின்றோம். குடும்பங்களிலே பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பலவிதமான அன்பை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அங்கே பல இன்னல்கள், துன்பங்கள் ஏற்படுகிறது. அந்த துன்பங்கள் இருப்பதால் இங்கே அன்பு இல்லை என்பதல்ல, மாறாக இந்த துன்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த துன்பங்களை கடந்துதான், துன்பங்கள் வழியாகத்தான் நாம் அன்பு செய்ய வேண்டும். கணவன் மனைவியருக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த அன்பு உறவிலே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நண்பர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே அன்பு செய்கின்ற பொழுது துன்பம் இருக்கும். துன்பத்தை கடந்துதான் நாம் அன்பு செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய மனித உணர்வானது இந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எனவே அந்த அன்பை நம்மால் முழுமையாக வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நம்மளுடைய மனம் எப்பொழுது உறுதியாக இருக்கிறதோ, தயாராக இருக்கிறதோ, அப்பொழுது இந்த அன்பின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக இயேசு கொடுத்த இந்த புதிய கட்டளையை, மற்றவர்களையும் அன்பு செய்யுங்கள் என்ற அந்த அன்பு கட்டளையை நிறைவேற்றுகின்றவர்களாக நாம் காணப்படுகின்றோம். பல்வேறு மனிதர்கள் இந்த துன்பத்தை தாங்களே விரும்பி அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். எனவே அன்பின் பிரதிநிதிகளாக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது தங்களுக்கு இதனால் பெயரும் புகழும் கிடைக்கும், நான் மிகச் சிறப்பாக இந்த சமூகத்தை அன்பு செய்கிறேன், மிகச் சிறப்பாக என்னுடைய நண்பர்களை அன்பு செய்கின்றேன், இவரே மிகச்சிறந்த அன்பின் நண்பர் என்று மற்றவர்கள் நம்மை வாழ்த்த வேண்டும், புகழ வேண்டும் என்ற பெருமைக்காக அல்ல, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை பல மனிதர்களிடத்திலும் நாம் காண முடிகிறது. அவர்கள் வெளி உலகத்திற்கு அவ்வளவு எளிதாக அடையாளமாக தெரிய மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதரில் சிறந்த ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடியவர் ஐரினே சென்ட்லர் என்பவர். அந்த பெயரை நாம் கேள்விப்பட்டு இருக்கக்கூட மாட்டோம். ஐரினே சென்ட்லர். இரண்டாம் உலகப் போரின் போது இந்த பெண்மணி ஒரு சமூக ஆர்வலராக, மனிதாபிமானமிக்க ஒரு பெண்மணியாக அவர் தன்னை வெளி உலகத்துக்கு காட்டுகின்றார். ஒரு செவிலியாக, நர்ஸாக பணி செய்யக்கூடிய இந்த பெண் அந்த ஹிட்லருடைய அந்த நாசிச கட்சியினுடைய போக்கு யூதர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்பது. எனவே இந்த பெண்மணி சமூக ஆர்வலராக போலந்து நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த யூதர்களை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை கொன்று விடக்கூடாது, எப்படியாவது நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையிலே சமூக பணியாக எடுத்து செய்கின்றார்கள். ஆனால் யார் யாரெல்லாம் யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார்களோ, பராமரிக்கின்றார்களோ, அடைக்கலம் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை மரண தண்டனை. எனவே இந்த யூதர்களை நாம் பாதுகாக்கிறோம், பராமரிக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்தும் கூட அந்த யூத மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் அந்த சமூக பணியிலே ஈடுபடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களை அடைக்கலம் கொடுத்து வைக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டும். சில நேரங்களிலே அருட்சகோதரியில் இருக்கக்கூடிய கண்ணீர் இல்லத்திலே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று, அல்லது அங்கே இருக்கக்கூடிய போலந்து நாட்டிலே இருக்கக்கூடிய மற்ற யூத மக்களிடத்திலே அல்லது மற்றவர்களிடத்திலே இவர்களை பாதுகாப்பாக வையுங்கள், அடைக்கலம் கொடுங்கள் என்று அவர்களை கன்வின்ஸ் செய்ய வேண்டும். இப்படி பல பணிகளையும் அவர்கள் முன்வந்து பல போராட்டங்கள் மத்தியில் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அவர்கள் செய்கின்றார்கள். அப்படியும் அவர்களால் முடியாத போது அவர்கள் இந்த யூத குழந்தைகளையாவது நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஏறக்குறைய 2500 குழந்தைகளை அவர்கள் காப்பாற்றி இருக்கின்றார்கள். 2500 யூத குழந்தைகளை அவர்களை ஏறக்குறைய நாடு கடத்துவது போல அந்த குடும்பங்களிலிருந்து அந்த குழந்தைகளை கடத்தி சென்று அவர்களை ஆம்புலன்ஸ் வழியாக அல்லது அவர்களை வேறு இல்லத்திற்கு கொண்டு செல்லுகின்ற பொழுது போலி அடையாள அட்டைகளை அவர்களுக்கு தயாரித்து வழங்கி அவர்களை மற்ற குடும்பங்களிலே உங்களுடைய பிள்ளையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த போர் முடிவுக்கு வருகின்ற பொழுது மீண்டும் இந்த குழந்தைகளை அவருடைய பெற்றோரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி எந்த குழந்தையை யார் வீட்டிலே ஒப்படைத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் சீட்டிலே எழுதி அதை மண்ணுக்குள்ளே புதைத்து அவர்கள் வைக்கின்றார்கள். போர் முடிந்த பிறகு கூட அந்த குழந்தைகளை ஒப்படைப்பதிலே எப்படியாவது இந்த குழந்தைகளை அவருடைய பெற்றோரிடத்திலே சேர்க்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கின்ற பொழுதும் பல குடும்பத்திலே அந்த பெற்றோர்கள் உயிரோடு இல்லாத ஒரு சூழல் காணப்படுகிறது. ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குழந்தைகளெல்லாம் பல துறைகளில் வளர்ந்து வந்ததுக்கு பிறகு அமெரிக்காவிலே அவர்கள் அதை தாங்கள் அந்த சின்ன குழந்தை பருவத்திலே அனுபவித்த அந்த கொடுமைகளை, வேதனைகளை தாங்கள் எவ்வாறு காப்பாற்றப்பட்டோம் என்பதை வீதியிலே நாடகமாக அல்லது கதை வடிவிலே அவர்கள் கல்லூரிகளிலே படிக்கின்ற பொழுது அரங்கேற்றுகின்ற பொழுதுதான் தெரிகிறது, இந்த பெண்மணி இரண்டாம் உலகப் போரின் போது இத்தகைய குழந்தைகளை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்பது வெளி உலகத்துக்கே தெரிய வருகிறது. ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு பிறகு 2007 தான் அவர்களுக்கு உலக சமாதானத்திற்கான நோபல் பரிசை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி அந்த நோபல் பரிசு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது கூட அவர்கள் சொல்வது, நான் என்ன பெரிய சாதனை செய்துவிட்டேன் என்று இந்த பரிசை எனக்கு கொடுக்கிறீர்கள், ஒரு அசாதாரணமான சாதனையை செய்கின்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த நோபல் பரிசு கொடுக்கப்பட வேண்டும், நான் ஒரு சாதாரண பணியை செய்தேன், இப்படி பரிசை கொடுப்பது எனக்கு அசிங்கமாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். 2500 குழந்தைகளை தன்னுடைய உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய அந்த மனிதாபிமானமிக்க ஒரு பெண் பிறரை அன்பு செய்கின்ற பொழுது வருகின்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்வது இது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண உணவு, இது ஒரு சாதாரண செயல்பாடுதான், இதை ஒரு அசாதாரண பணியாக நீங்கள் நினைத்து எனக்கு அவார்டு தருகிறீர்களே என்று அவர் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதரும் மனிதாபிமானம் மிக்கவர்களாக பிறரை அன்பு செய்கின்ற பொழுது அதிலே துன்பங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அந்த வேதனைகளை ஏற்றுக்கொண்டு தான் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து அன்பு கட்டளையாக கொடுக்கின்றார். அதனால தான் இப்படி நீங்கள் அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது என்னுடைய சீடர்கள் என்று உங்களை அடையாளம் காண்பார்கள்.
அவருடைய தந்தை, இந்த ஐரீனை சென்னருடைய தந்தை, அவளை சின்ன வயதிலே வளர்க்கின்ற பொழுது, ஏறக்குறைய 7 வயது இருக்கின்ற பொழுது அவருடைய தந்தை சொல்லுகின்ற ஒரு அறிவுரை, ஒருவன் தண்ணீருக்குள் மூழ்குகிறான் என்று சொன்னால் உனக்கு நீச்சல் தெரிகிறதோ தெரியவில்லையோ நீ தண்ணிக்குள் குதிக்க வேண்டும் என்று. அப்ப இன்னொரு நபர் துன்புறுகின்ற பொழுது எனக்கு நீச்சல் தெரியாது, நான் குதித்தேன் என்று சொன்னால் என்னை யார் காப்பாற்றுவார்கள் என்று ஒதுங்கி நிற்கக்கூடாது. உனக்கு நீச்சல் தெரிந்தாலும் தெரியவில்லை என்று சொன்னாலும் ஒருவன் தண்ணீரில் மூழ்குகிறான் என்று சொன்னால் உடனே குதிக்க வேண்டும் என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் நாம் என்ன நினைப்போம்? ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாது, அல்லது என்ன செய்வோம், ஐயோ பாவம் என்று ஒரு பரிதாபமான ஒரு மனநிலையை மட்டும் வெளிப்படுத்துவோம். ஆனால் அவர் சொல்லி அந்த குழந்தைகளுக்கு குழந்தை வளர்க்கின்ற ஒரு நிலை, உனக்கு நீச்சல் தெரியவில்லை என்று சொன்னாலும் குதி. பிற மனிதன் துன்புறுகின்ற பொழுது எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு இருக்க வேண்டும். அதில் எனக்கு என்ன பாதுகாப்பு என்பதை உணரக்கூடாது. அந்த பாதுகாப்பையும் கடந்து பிறரை அன்பு செய்வதற்காக, பிறருக்கு உன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக ஒரு மனிதாபிமிக்க உணர்வோடு உன்னுடைய உயிரையும் கையளிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தந்தை அந்த குழந்தைக்கு சின்ன வயசிலே வளர்த்திருக்கிறார்கள். எனவேதான் அவள் வளர்கின்ற பொழுதும் அத்தகைய உணர்வோடு பிறரை அன்பு செய்கின்ற பொழுது வருகின்ற இடர்பாடுகளை தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல், அதன் பிறகு அவர் கைது செய்யப்பட்டு கை காலெல்லாம் அடித்து ஒடிச்சு கொலை செய்கின்ற பொழுது ஒரு சிலர் கொஞ்சம் அப்படியே லஞ்சம் மாதிரி பணத்தை கொடுத்து அவரை காப்பாற்றுகிறார்கள். நல்ல குற்றுயிரும் கொலை உயிருமாக கைகாலெல்லாம் முறிச்சி அன்கான்சியஸாக போட்டுட்டு போயிறாங்க. அதன் பிறகுதான் அவள் காப்பாற்றப்படுகின்றாள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு செய்யுங்கள் என்கின்ற இயேசுவினுடைய அந்த கட்டளையை ஏற்று எவ்வாறு இயேசு தியாகம் நிறைந்த அன்பை வெளிப்படுத்தினாரோ, துன்பங்கள் வழியாக அந்த அன்பை வெளிப்படுத்தினாரோ, அதே போலவே நாமும் துன்பங்களின் வழியாக மற்றவரை அன்பு செய்து இயேசுனுடைய அன்பை வெளிப்படுத்த அருள் வேண்டுவோம். ஆமென். அனைவரும்.